எப்போவுமே நம்ம எல்லாருக்கும் சத்தான சாப்பாடை விட சுவையான சாப்பாடு மேலே தான் அதிக ஈர்ப்பு இருக்கும். அதில் மசாலான்னு சொன்னாவே ஆச்சிங்கிற பேர் தான் நமக்கு ஞாபகம் வரும். உங்கள் வீட்டு கிச்சனில் ஆச்சி அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த ஏதோ ஒரு பொருள் கண்டிப்பாக இருக்குன்னு நான் அடித்து சொல்லுவேங்க. அந்த ஆச்சி மசாலாங்கிற கம்பெனியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். 1995 ஏடி பத்மசிங் ஐசக் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த கம்பெனியை ஆரம்பித்தார். இவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. இவர் பிபிஏவும் படிச்சிருக்காருங்க. அப்புறம் இவருக்கு கல்யாணம் ஆகி 2 பசங்களும் இருக்காங்க. கோத்ரேஜ் சோப் கம்பெனியில் ஏரியா மார்க்கெட்டிங் மேனேஜராக தான் இவர் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் சொந்தமாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு சின்ன நிறுவனத்தை ஆரம்பித்தார். இவர் business ஸ்டார்ட் பண்ணப்ப கடை கடையாக தான் ஏறி இறங்கினாரு. ஆனால் அப்போது எந்த கடைக்காரரும் இவருக்கு சப்போர்ட் பண்ணி பொருட்களை வாங்கலை. சரி, வீடு வீடாவது போய் பொருட்களை விற்கலாம், அப்படியாவது யாராவது வாங்குவாங்கன்னு முடிவு பண்ணி விற்கவும் ஆரம்பித்தார். உணவுப் பொருட்காட்சி, சந்தைன்னு ஓடி ஓடி மக்கள்கிட்ட தன்னோட ஆச்சி மசாலாவோட தரத்தையும் ருசியும் பற்றி எடுத்து சொல்லி விற்றாரு. அப்படியே மசாலா மட்டும் இல்லாமல் ஊறுகாய், தொக்கு, நெய்னு பல ஐட்டம்ஸ் போட ஆரம்பித்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 200 பொருட்களை உற்பத்தி செஞ்சுட்டு வருது நம்ம ஆச்சி மசாலா. ஆச்சி மசாலாவோட நோக்கமே பெண்களோட வேலையை ஈஸியாக்குறதான்னு நம்ம பத்மசிங் ஐசக் சொல்றாரு. அது எதுக்குன்னு ஒரு ரீசனும் சொல்லியிருக்காருங்க. அது என்னன்னா, அவர் சின்ன பையனா இருக்கும்போது அவங்க அம்மா சமைக்கிறப்ப மசாலா மட்டும் 1 மணி நேரம் அம்மிக்கல்லிலேயே அரைப்பாங்களாமா. அப்படி அரைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க அம்மா கையை பார்த்தா செவந்தே இருக்குமாமா. இது இவரை ரொம்பவும் பாதிச்சிருக்கு. இப்படித்தானே எல்லா பெண்களும் கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சு இந்த மசாலா நிறுவனத்தை ஆரம்பிச்சதா சொல்றாரு. இது மட்டும் இல்லாம இவர் பல சோசியல் சர்வீஸையும் பண்ணிட்டு வராருங்க. ஊனமுற்றோர்கள், கண் பார்வை இல்லாதவர்கள்னு பல பேத்துக்கு வேலையும் கொடுத்துருக்காரு. நம்ம ஆட்சி நிறுவனம் இந்த வருஷம் 200 கோடி வருமானமும் எதிர்பார்க்குறாங்களாமா. ஒரு சாதாரண மனிதனா வாழ்க்கையை ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 200 பொருட்கள் விற்கிற அளவுக்கு ஒரு பெரிய உணவு சாம்ராஜ்யமே நடத்திட்டு வர்றாருன்னு தான் நம்ம சொல்லலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.